வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி Astro Suriyan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அதில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிடுங்க. அப்படின்னா தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கும்.
வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நான் முதலுக்கு வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். விருச்சிக ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வந்து உங்களுக்கு வந்து மூன்றாம் இடத்துல கேது, ஒன்பதாம் இடத்துல ராகு இருந்தார். இந்த மூன்றாம் இடத்துல கேது ஒன்பதாம் இடத்துல ராகு இருந்தாலும் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து ஒரு வகையில் வந்து நிறைய அனுகூலங்கள் இருந்தாலும் ஒரு வகையில் வந்து தீமைகள் உங்களுக்கு அதிகமாக தான் இருந்திருக்கும். அதுலேயும் முக்கியமாக சொல்லணும்னா உங்களுக்கு மூன்றாம் இடத்துல இருந்த கேது வந்து நீங்கள் எதையுமே வந்து நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை தொட்டாலும் வந்து நிறையா முட்டுக்கட்டை, அதே எந்த ஒரு விஷயம் தடைகள் அப்படின்னு நீங்கள் நினச்ச காரியம் எல்லாத்துக்கும் ஒரு முட்டுக்கட்டையாக இருந்திருக்கும். அதே அதே மாதிரி ஒன்பதாம் இடத்துல இருந்த ராகு பார்த்தீங்கன்னா உங்கள் வேலை பார்க்குற இடத்துல உயர் அதிகாரி மூலம் வந்து ரொம்ப அதிக தொல்லைகளை க சந்திச்சிருப்பீங்க. அதே மாதிரி தகப்பன், அதாவது அப்பா மூலமாகவும் நான் ஒரு சிலர் நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பீங்க. ஏன்னா இன்னொன்று பார்த்தீங்கன்னா உங்களோட ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ராசி அதிபதி செவ்வாய். செவ்வாய்க்கு பார்த்தீங்கன்னா ராகு கேது வந்து பகை. அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ராகு கேதுங்கிறவர் வந்து முழுக்க முழுக்க வந்து நல்ல பலன்கள் அதாவது தருவார்னு சொல்ல முடியாது. அதாவது பாதி நல்ல பலன்கள் தருவாருன்னு கூட சொல்ல கண்டிப்பாக சொல்ல முடியாது. ஆனால் வந்து ராகு கேதுக்கள் அப்படின்னு எடுத்துக்கிடும் போது வந்து உங்களை எப்பயுமே அதோட கேர அவங்களோட குணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நல்லது பண்ணும், ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கெட்டது பண்ணும். அதுலேயும் பொதுவாக எடுத்துக்கிட்டோம் உங்களோட ராசி அதிபதிக்கு வந்து அவர் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கூட நல்லது பண்ணுவார் அப்படின்னா வந்து கண்டிப்பாக வந்து நல்லது பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இல்லை, குறைவுன்னு தான் சொல்லணும். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு வந்து ஜென்மத்தில் வந்து குரு பகவான் வந்திருக்காரு. குரு பகவான் வந்தனால வந்து உடல் ரீதியாகவே உடல் ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் சரி ரொம்ப கஷ்டத்தில் இருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இரண்டாம் இடத்துல வேற வந்து ஏழரை சனி முடிய போகிற டைம், அதுவும் வந்து குடும்பத்தில் வந்து ரொம்ப கஷ்டங்களை கொடுத்துருக்கும். முக்கியமாக வந்து உங்களோட வாக்கு, அதாவது உங்களோட பேச்சில் வந்து கவனம் தேவை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இரண்டாம் இடத்துல கேது வராரு, அதே மாதிரி எட்டாம் இடத்துல ராகு வராரு. உங்களுக்கு வந்து கஷ்டங்கள் வந்து அதிகமாகும் அப்படின்னு சொல்கிறதா இல்லாட்டி வந்து உங்களோட பேச்சில் வந்து உங்களுக்கு கவனம் தேவைன்னு சொல்கிறதா எனக்கே ரொம்ப க கன்ஃபியூஷனாக இருக்குது.
ஏன்னா வந்து ஒரு அதாவது ரொம்ப கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம், அடிக்கு மேலே அடி வந்து விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இப்போ ரொம்ப கஷ்டமான நிலைமையில தான் இருக்கீங்க நீங்கள். ஏன்னா உங்களோட பொதுவான குணம் அப்படின்னு எடுத்துக்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து விருச்சிகம் அப்படிங்கிறது காலபுருஷனுக்கு எட்டாம் இடம். இவங்களோட சின்ன வயசுலேருந்து வாழ்க்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது எல்லா விஷயத்துலேருந்து போராடி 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 தான் ஜெயிச்சு வந்திருப்பீங்க. எந்த ஒரு விஷயமே வந்து விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து எதுவுமே ஈஸியாக கிடைக்கவே கிடைக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இதுலேயே வந்து இது ஆண்டவன் சோதனை என்னன்னே தெரில. உங்களுக்கு வந்து ஜென்மத்தில் குரு இரண்டாம் இடத்துல ஏழரை சனி முடிய போகிற டைம். அதே மாதிரி வந்து ரெண்டாம் இடத்துல கேது வருது, எட்டாம் இடத்துல ராகு வருது. அதாவது நம்ம எதிரிகள் கூட்டம்லாம் மொத்தமாக நம்மளை சுற்றி நின்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இப்போ நிலமை தான் வந்து இப்போ விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இருக்குது. எனக்கு வந்து நல்ல காலமே பிறக்காதா அப்படின்னா ஒன்றும் கவலைப்படாதீங்க. இந்த ராகு கேதுவோட பிற்பகுதியில் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல காலம் பிறக்குது. ஏன்னா வந்து இந்த மா இந்த மாதத்தோட அதாவது இந்த வருஷத்தோட இறுதியில் வந்து குரு பெயர்ச்சி ஆகுது. குரு பெயர்ச்சி ஆகி உங்களோட ராசிக்கு இரண்டாம் இடத்துல குரு போனதுக்கப்புறம் தான் உங்களுக்கு அதாவது உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் இது வரைக்கும் பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு அதாவது ஒரு பாதி பங்கு வந்து கொஞ்சம் ரிலீவ் ஆகி வெளியே வருவீங்க. இப்போ வந்து உங்களுக்கு இரண்டாம் இடத்துல இருக்க கேது எட்டாம் இடத்துல ராகு போகிறனால வந்து என்னென்ன நல்ல பலன்கள் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன் நான். இரண்டாம் இடத்துல இருக்கிற கேது போகிறனால பார்த்தீங்கன்னா உங்களோட பேச்சில் வந்து நீங்கள் உங்கள் பேச்சில் வந்து ஒரு தெளிவு கிடைக்கும். இது வரைக்கும் வந்து உங்களோட பேச்சில் வந்து நிறையா பிரச்சனைகள் இருந்தாலும் இரண்டாம் இடத்துல கேது வந்து உங்களோட பேச்சை சுருக்கிடும். நீங்கள் ஜாஸ்தி பேச மாட்டீங்க யாருக்கிட்டையும். ஏன்னா கேது பகவானோட குணம் வந்து பார்த்தீங்கன்னா சுருக்கும் தன்மை கொண்டது. எதையும் வந்து நீங்கள் ஜாஸ்தி பேச மாட்டீங்க. உங்களோட பேச்சும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதாவது ஞானி மாதிரி பேசுவீங்க, சித்தர் மாதிரி பேசுவீங்க. நீங்கள் வந்து ஒரு பெரிய குரு மாதிரி பேசுவீங்க. நீங்கள் பேசுகிறதே பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் வந்து இதுதான் முக்கியம், இது அவசியம் இல்லை, இது தேவையானது, இது தேவையற்றது அப்படின்ட்டு வந்து உங்களுக்கு வந்து பகுத்தறிவு அப்படிங்கிற வந்து இந்த காலகட்டங்களை வந்து உங்களுக்கு கண்டிப்பாக தோணும். ஆனால் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வருமானம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வந்து வருமானம் குறைப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இரண்டாம் இடம் அப்படிங்கிறது கேதுங்கிற பார்த்தீங்கன்னா வருமானத்தை வந்து வருமானம் கிடைக்கும். பட் ஆனால் அதே நேரத்தில் அதுக்குண்டான செலவுகளையும் வந்து இது கேது வந்து உங்களுக்கு வச்சிருவார். கேது வைக்கிறாரோ இல்லையோ வந்து உங்களுக்கு வந்து எட்டாம் இடத்துல இருக்கிற ராகு வந்து கண்டிப்பாக வந்து எதிர்பாராத செலவு வந்து உங்களுக்கு வந்து வைப்பார். அதே மாதிரி எட்டாம் இடத்துல இருக்கிற ராகு இருக்கும்போது நீங்கள் வந்து ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். முக்கியமாக உடல்நிலையில் உடல்நிலையில் நீங்கள் வந்து வெளியில் எங்கே போனாலும் வந்து எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப அவசியம். ஏன்னா எட்டாம் இடம் ராகு அப்படிங்கிறது வந்து எட்டாம் இடங்கிறது வந்து ஆயுள் ஸ்தானம். ஆயுள் ஸ்தானத்தில் வந்து ஒரு சர்ப்பம் வந்து உட்காந்துருக்கு. சர்ப்பம்னா பாம்பை தான் சொல்கிறாங்க. ராகுங்கிற ராகுவும் சரி கேதுவும் சரி, அது வந்து ஒரு பாம்போட இரு வேறு பகுதிகள். என்னன்னா ராகு அப்படிங்கிற வந்து தலையை குறிப்பார், கேதுங்கிறவர் வாலை குறிக்கிறவர். அப்படிங்கும்போது ஒருத்தர் எட்டாம் இடத்துல வந்து உங்களுக்கு வந்து பாம்பு வந்து ஒரு சர்ப்பகிரகம் வந்து எந்த பொதுவாகவே பொதுவான கருத்து எட்டாம் இடத்துல கிரகங்கள் எதுவும் இருக்கக்கூடாது. சுபகிரகங்கள் வந்து இருக்கலாம், அசுப கிரகம் வந்து இருக்கவே கூடாது.
அப்படி எட்டாம் இடத்துல இருக்கும்போது ராகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லது அப்படின்னு பண்ணுறது வந்து ரொம்ப அதிகமான வாய்ப்புகள் இல்லை, கெட்டது அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. எதிர்பாராத வகையில் வந்து உங்கள் செல்வங்களை இறக்கல இழக்க நேரிடலாம். அதாவது வந்து உடனே எல்லா செல்வமும் என்ன என்னால் எல்லாமே கைவிட்டு போயிருமா அப்படின்னா ஒன்றும் நினைக்காதீங்க. ஜனன ஜாதகத்தில் வந்து யாருக்கெல்லாம் வந்து இந்த ராகு புத்தி ராகு தசை அதெல்லாம் நடக்குதான்னு பாருங்கள். அது நடக்கிறவங்களுக்கு வந்து இந்த காலகட்டம் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்காண்டி வந்து எல்லா செல்வங்களையும் நீங்கள் இழந்துருவீங்களா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. உங்கள் வீட்டில் இருக்க பொருட்கள் ஏதாச்சும் வந்து களவு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. களவு பொருட்கள் இருந்தாலும் சரி, இல்லாட்டி நீங்கள் வந்து எதிர்ச்சியாக எங்கிட்டாச்சும் எங்கிட்ட மறந்து வச்சுட்டு வந்துட்டீங்க, ஒரு ஏதாச்சும் ஒரு பொருளை இழக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி எதுவும் பொருள் இழக்கன்னா எதிர்பாராத செலவுகளை வந்து உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு பண்ணும். ஏன்னா எட்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து பெருந்துன்பம் பெரும் கஷ்டங்களை புரியக்கூடியது. ஒரு வகையில் வந்து ஒரு அதுவும் ஆயுள் ஸ்தானத்தை தான். அதனால் வந்து நீங்கள் வந்து வெளியில் எங்கே போகிறதா இருந்தாலும் சரி, பைக்கு முக்கியமாக பைக்கு வாகனத்தில் போகிறவங்க ரொம்ப எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. அதே மாதிரி பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வந்து உங்களுக்கு வந்து இந்த உடல் உறுப்பில் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. உடல்நிலை வந்து கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கும். அதனால் பெண்களுக்கு வந்து உடல்நிலை காரங்களை வந்து முழுசாக சொல்ல முடியல, நீங்கள் வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. அதிலே முக்கியமாக பார்த்தீங்கன்னா வந்து கர்ப்பிணி பெண்கள் அவங்க வந்து இன்னும் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. என்னடா ரொம்ப பயமுறுத்துறாங்க அப்படின்லாம் நினைக்க வேண்டாம். இந்த காலகட்டங்கள் வந்து கொஞ்சம் உங்களுக்கு அப்படி தான் இருக்குது. கொஞ்சம் ஆரம்ப ஒரு நாலு நாலஞ்சு மாதத்துக்கு அப்புறம் வந்து கொஞ்சம் வந்து உங்களுக்கு தே அதாவது உங்களுக்கு சாதகமான காலம் அப்படிங்கிறது கண்டிப்பாக வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க எந்த ஒரு விஷயத்துலையும் வந்து. அடுத்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து இரண்டாம் இடத்துல இருக்க கேது வந்து உங்களுக்கு வந்து கெட்டது பண்ணாலும் நல்லது பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா உங்களோட ஞாபக சக்தி வந்து இப்போ வந்து கொஞ்சம் அதிகரிக்கும். கேது பகவான் சுருக்கும் தன்மை கொண்டாலும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து உட்கார்ந்திருக்க இடம் பார்க்கும்போது இரண்டாம் இடம் இரண்டாம் இடம் அப்படிங்கும்போது எந்த ஒரு விஷயத்தையும் வந்து நீங்கள் வந்து அவ்வளோ சீக்கிரமாக மறக்க மாட்டீங்க. அது உங்களுக்கு வந்து கஷ்டமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து நல்லதாக இருந்தாலும் சரி, உங்களோட ஞாபக சக்தியை வந்து கண்டிப்பாக அது அதிகரிக்கும். ஆனாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இரண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கனால வந்து நீங்கள் பேசுகிற பேச்சில் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதுவும் வந்து ஏழரை சனி அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து முடிய போகிற டைம். உங்களுக்கு வந்து கேது பகவான் ஒரு வகையில் வந்து உங்களுக்கு வருமானத்துக்கு குறைச்சாலும் இரண்டாம் இடத்துக்கு சனி பகவான் வந்து உங்களுக்கு வருமான வருமானத்துக்கு பஞ்சம் வைக்க மாட்டார். ஏன்னா வந்து பொதுவாகவே வந்து இரண்டாம் இடத்துல சனி இருக்கும்போது இரண்டாம் இடத்துல சனி பகவான் இல்லை, பொதுவான அசுப கிரகங்கள் வந்து பொதுவான கருத்து பார்த்தீங்கன்னா ஜென்ம ராசிக்கும் சரி இல்லாட்டி ஜென்ம லக்கத்துக்கு எந்த நாள் எடுத்துக்கிட்டாலும் இரண்டாம் இடத்துல அசுப கிரகங்கள், அதாவது கேதுவை தவிர்த்து ராகு பகவானோ சனி பகவானோ சூரியனோ செவ்வாயோ வரும்போது வந்து குடும்பத்தில் கஷ்டங்கள் கொடுத்தாலும் வருமானத்துக்கு குறை இருக்காது. வருமானத்துக்கு வந்து கண்டிப்பாக பஞ்சம் வைக்க மாட்டாங்க.
வருமானம் வந்து உங்களுக்கு ஏதாச்சும் வகையில் வந்து கண்டிப்பாக வந்துக்கிட்டு தான் இருக்கும். அதே மாதிரி குடும்பஸ்தானத்தில் இருக்கா வந்து குடும்பத்தில் உள்ள நபர்களோட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. அதே மாதிரி வந்து நீங்கள் கணவன் மனைவிக்குள்ளேயே வந்து விட்டு கொடுத்து செல்வது அப்படிங்கிற ரொம்ப அவசியமாக இருக்கும். ஏன்னா வந்து ஏழாம் இடம், அதாவது எட்டாம் இடத்துக்கும் இரண்டாம் இடத்துலேயும் வந்து உட்காந்துருக்கனால வந்து உங்கள் கணவன் மனைவியிலேயே வந்து பேச்சு தகராறுகள் கொஞ்சம் அதிகமாகலாம். நான் தான் பெரிய ஆள் நீங்கள் பேசுவீங்க, அவங்க வந்து நான் தான் பெரிய ஆள் அவங்க பேசுவாங்க. அப்படிங்கும்போது அந்த வார்த்தை விஷயங்களை வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. நீங்கள் பேசுகிற பேச்சில் மேக்சிமம் வந்து விட்டு கொடுத்து செல்வது வந்து நல்லதுன்னு நான் சொல்ல வரேன். ஏன்னா இரண்டாம் இடத்துல இருக்க கேதுவும் சரி, எட்டாம் இடத்துல இருக்க ராகுவும் சரி, உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து நல்ல பலன்கள் அப்படின்னு பார்த்தா வந்து ரொம்ப நல்ல பலன்கள் இல்லை. அதெல்லாம் வந்து நீங்கள் விட்டு கொடுத்து செல்வது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து நல்லது. மற்றபடி பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, இல்லை அது மாதிரி வந்து புதுசாக வந்து நான் இடம் வாங்க போகிறேன் அப்படின்னா அந்த அந்த விஷயங்களை வந்து நீங்கள் வந்து உங்களோட இம்ப்ரூவ்மெண்ட்டை நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அதெல்லாம் வந்து உங்களுக்கு தடைகள் எதுவுமே ஜாஸ்தி இருக்காது. ஏன்னா இது நாள் வரைக்கும் உங்களுக்கு மூன்றாம் இடத்துல அந்த கேது நீங்கள் எடுக்கிற முயற்சி எல்லாத்துக்கும் வந்து உங்களுக்கு தடைகள் கொடுத்துட்டு இருந்தார். இரண்டாம் இடத்துக்கு வந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் தைரியமாக எந்த ஒரு விஷயத்துக்கு நீங்கள் வந்து முடிவெடுக்கலாம், முயற்சி செய்யலாம். ஆனால் இந்த விஷயத்துல நீங்கள் கவனமாக இருக்கணும். ஏன்னா எட்டாம் இடத்துல ராகு அப்படிங்கிறனால. மற்றபடி நீங்கள் வீடு கட்டுறது, கார் வாங்க போகிறேன், இது இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் தாராளமாக செய்யலாம். தொழில் புதுசாக தொடங்குறவங்க புதுசாக தொழில் தொடங்கலாம். ஆனால் தொழில் தொடங்குற எல்லா விஷயத்துலையும் வந்து எச்ச இருப்பது ரொம்ப நல்லது. அதே மாதிரி உங்கள் தொழில் எடுத்துக்கிட்டாலும் வந்து உங்கள் தொழிலை வந்து இனிமேல் அடுத்தடுத்து உங்களுக்கு முன்னேற்றம் தான் இருக்கும். உங்களுக்கு தொழிலை பொறுத்தளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து பதவி உயர்வு, நீங்கள் நினைக்கிற காரியம் எல்லாமே வந்து உங்களுக்கு சாதகமாக தான் எல்லாமே இருக்குது. நீங்கள் பேசுகிற பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதே மாதிரி வந்து குடும்பத்தில் வந்து ஒரு சில கஷ்டங்கள் இருக்கத்தான் செய்யும். மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதுவும் கருத்துக்கள் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா வந்து கீழே இருக்க கமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ண ட்ரை பண்ணுறேன் நான். இல்லை உங்களுக்கு எனக்கு எதுவும் பர்சனலாக ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா வந்து நீங்கள் பார்க்குற வீடியோவில் பார்த்தீங்கன்னா என்னோடய மெயில் ஐடி இருக்கும். அந்த மெயில் ஐடிக்கு வந்து உங்களோட பிறந்த நேரம், பிறந்த தேதி, பிறந்த ஊர் இதெல்லாம் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக டீட்டெயில்ஸ் அனுப்புங்க. நான் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ண ட்ரை பண்ணுறேன். அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம Astro Suriyan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.